நம்முடைய மகரிஷி ஜோதிட ஆராய்ச்சி அறிவகத்தில் முதல் முறையாக மாதாந்திர கருத்தரங்க கூட்டத்திற்கு, ஏன்னா நம்ம ஒவ்வொரு மாதமும் 2 நபர் ஒரு நபர் நம்ம அறிமுகப்படுத்தி கொண்டு வருவோம். அந்த வகையில் நம்முடைய கவிதா சக்திவேல் மேடம் அவர்கள் திருப்பூர்லேருந்து சகோதரிகளுடைய சங்கத்திலேருந்து வருகை புரிந்திருக்காங்க இருவரும். உண்மையுமே அவங்க 2 பேர்த்த நான் ஒரு பாராட்டத்தக்க ஒரு விஷயம். என்ன காரணம் அப்படின்னா, நிறைய பேர் ஆரம்பிப்பாங்க, ஆனால் தொடர்ந்து கண்டினியூவாக கொண்டு போகிறது ரொம்ப கஷ்டம். அது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதுவும் பெண்களாக இருந்து 2 பேரும் ஒரு ஒற்றுமையாக இருந்து சிறப்பான முறையில் மாதாந்திர கருத்தரங்க கூட்டங்கள் நடைபெற்று கொண்டிருக்கிறது திருப்பூரில். ரொம்ப பிரம்மாண்டமாக இல்லாமல் அவங்களுடைய சூழ்நிலைக்கு ஏற்பாறு போல், மற்றவருடைய வசதி வாய்ப்புக்கு ஏற்பாறு போல் ஒரு சிறப்பான ஒரு கூட்டத்தை நல்ல முறையில் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். சென்ற மாதத்தில் கூட நாங்கள் போய் பேசியிருந்தேன். உண்மையுமே நல்ல ஒரு விருந்து உபசரிப்பு, அந்த நிகழ்ச்சி நிரல் அவங்களோட ஆபீஸ்லேயே வச்சு நடத்தியிருக்கிறாங்க. அவங்க இன்னும் மேலும் மேலும் நிறைய மாதாந்திர கருத்தரங்க கூட்டத்தை நடத்தணும், நிறைய ஜோதிட குருமார்கள்லாம் கலந்து கொண்டு அங்கே சிறப்பிக்க வேண்டும் அப்படின்றத அவங்க 2 பேர்த்தையும் மனசார ஒரு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். வாழ்த்து தெரிவிக்கின்ற ஒருத்தரும் கைத்தட்ட மாட்டேங்கிறீங்களா? அவர் சொல்லக்கூடாதா? ஏங்க, எவ்வளோ பெரிய ஒரு விஷயம், 2 பேர் பெண்மணிகளாக இருந்து நிறைய சங்கங்கள் பெண்கள்லாம் கூட்டங்கள் நடத்துகிறாங்க. 5 மாதம் 6 மாதம் நடத்துவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது கிளாஸாக மாறிடும். கிளாஸாக மாறினதுக்கப்புறம் அவங்க பிஸியாகிடுவாங்க. அது அப்படியே கண்டினியூவாக போகிறப்ப டைம் இல்லை அப்படின்றவாங்க. 2 காரணம், தொடர்ந்து நடத்தணுன்றது ஒரு விடாமுயற்சி வேணும். அந்த விடாமுயற்சியில் தான் இன்னைக்கு வரைக்கும் எவ்வளவோ பிஸி ஷெட்யூல்டில் இருந்தாலும் இந்த மாதாந்திர கருத்தரங்க கூட்டத்தை இப்போ இன்னைக்கு கூட கரண்ட்டு சடவுன் தான். இன்றைக்கி எக்ஸ்ட்ரா செலவுன்னு பார்த்தீங்கன்னா 5000 ரூபாய்க்கு மேலே எக்ஸ்ட்ரா செலவு தான், ஜென்ரேட்ரு, டீசலு இதெல்லாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா முதல் முறையாக நம்ம மகரிஷிக்கு வருகை புரிந்திருக்கக்கூடிய ஐயா கோயம்புத்தூர்லேருந்து என்னுடைய மாணவர் வந்திருக்கிறார். ஐயா வந்தோடனே டீசல் எடுத்தோடனே ஐயா இருந்தாங்க ஃபஸ்ட்டு 500 ரூபாய்க்கு போய் டீசல் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி, நான் எதுவும் கேட்கவும் இல்லை சொல்லவும் இல்லை, எடுத்தோடனே கொடுத்தாரு. நான் மறுப்பே தெரிவிக்கல, சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி கொடுத்துட்டேன். அதனால் அந்தமாரி ஒவ்வொருத்தருடைய ஒரு ஒத்துழைப்போட இந்த சிறப்பான ஒரு கூட்டங்கள் தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கின்றது. ஏன்னா அது நடத்துகிறவங்களுக்கு தான் அதோடைய வலியும் வேதனை, அதோடைய போராட்டங்கள், எங்கே என்ன வேலையில் இருந்தாலும் இந்த மாதாந்திர கருத்தரங்க கூட்டத்தில் முடிஞ்ச வரைக்கும் இங்கே அட்டன் பண்ணியே ஆகணும். அந்த மாரி ஒரு சூழ்நிலையில் 2 பேருமே இணைந்து செயல்படுத்துகிறாங்க. அப்படியாப்பட்ட நம்முடைய கவிதா சக்திவேல் மேடம் அவர்கள் இப்பொழுது முதல் பேச்சாளராக இங்கே பேச இருக்கிறாங்க. உங்களுடைய உற்சாகமான கைத்தட்டலோட வாங்க மேடம்.
வாராகி நமக. அருள் பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை குரு வாழ்க குருவே துணை. தாய் தந்தையரையும் நவகிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் வணங்கி கொண்டு இந்த மகரிஷி ஜோதிட அறிவாலயம் 73வது கருத்தரங்களை கலந்துக்கிட்டதில் மிக்க மகிழ்ச்சி. அதற்கு வாய்ப்பு கொடுத்த ஐயா டாக்டர் PA Mukundan Murali ஐயா அவர்களுக்கு எனது வணக்கங்களும் நன்றிகளும். எனக்கு ஜோதிடம் கற்றுக் கொடுத்த அனைத்து குருமார்களையும் இந்த நேரத்தில் நான் வணங்கிக்கிறேன். ஏன்னா நான் பேசக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது அந்த குருமார்களுடைய ஒத்துழைப்பால் தான் எனக்கு கிடச்சிது. அப்படிங்கும்போது இந்த பிரபஞ்சத்திற்கும் நான் நன்றியை முதல்ல தெரிவிச்சுக்கிறேன். ஓகே, இப்போது நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு என்னன்னா திதி சூன்ய பாவகங்கள். இப்போ ஐயா அழகாக சொன்னார், திருமணம் ஆகாததுக்கு அந்த திதி சூன்ய அமைப்பில் வந்து கிரகங்கள் இருந்தாலும் திதி சூன்யத்தில் மாட்டியிருந்தாலும் திருமணம் ஆகிறதுக்கு லேட் ஆகும் அப்படின்னு சொல்லியிருந்தார். அருமையான ஒரு விளக்கங்களோட திருமண சம்பந்தமான விளக்கங்களோட சொல்லியிருந்தார். இப்போ நான் இங்கே உங்களுக்கு சொல்ல போகிறது வந்து திதி சூன்ய பாவகங்களில் ஒரு கிரகம் மாட்டியிருந்தால் அது என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறது தான் நம்ம இங்கே பார்க்க போகிறோம். இப்போது இந்த வளர்பிறை, இப்போ பஞ்சாங்கம் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய அந்த பஞ்ச அங்கங்களில் நாள், நட்சத்திரம், திதி, கர்ணம், யோகம். அப்போ இதில் மூணாவதாக வரக்கூடியது திதி, முதல்ல வரக்கூடியது நாள். பிறந்த நாள் எப்படியோ அந்த நாளுக்குரிய அந்த கிரகத்துக்குரிய அந்த கிழமை நாதன் வந்து ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு நல்ல பலனை தான் கொடுக்கும், அவர் எங்கே இருந்தாலும். அதே போல் நட்சத்திரம், அந்த நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஜென்ம நட்சத்திராதிபதி அவர் எங்கே இருந்தாலும் அதற்குரிய பலனை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுப்பார். அடுத்து பார்த்தீங்கன்னா திதி, நீங்கள் பிறந்த திதி, நீங்கள் வளர்பிறையில் பிறந்திருக்கீங்களா தேய்பிறையில் பிறந்திருக்கீங்களா? இந்த வளர்பிறையில் ஒரு 15 திதிகளும் தேய்பிறையில் ஒரு 15 திதிகளும் ஆக 30 திதிகள் தான் நம்மளுக்கு 30 நாளில் வரையறுக்கப்படுகிறது. இந்த 30 நாளில் வந்து இன்றைக்கி நீங்கள் பிறந்தப்போ உங்களுக்கு நீங்கள் எந்த கிழமையில் பிறந்திருக்கீங்க அப்படிங்கிறத பொறுத்து நீங்கள் எந்த திதியில் பிறந்திருக்கீங்களோ அந்த திதிக்குரிய ராசிகள் பார்த்தீங்கன்னா அந்த கிரகங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு சில ராசிகளில் நம்மளுக்கு அது சூன்யமாக அமைந்துவிடும். சூன்யம் அப்படிங்கிறது இந்த இடத்துல என்ன நம்ம எடுத்துக்கணும் அப்படின்னா பலன்கள் கம்மியாக இருக்கும். அவங்களுடைய அந்த கிரகத்தில் அந்த பாவகத்துக்குரிய காரகங்களில் நம்மளுக்கு வந்து பலன்களை ரொம்ப குறைவாக கொடுத்துரும் அப்படிங்கிறது தான். இந்த திதி சூனிய பாவகங்கள் பார்த்தீங்க, திதி சூனிய அதிபதிகளோ அல்லது திதி சூனியத்தில் நின்ற கிரகங்களோ நம்மளுக்கு அதிக பாதிப்பை கொடுக்கும். இப்போ அமாவாசை பௌர்ணமியில் பிறந்தவங்களுக்கு இந்த திதி சூனிய அமைப்பே இல்லை, அவங்களுக்கு வந்து இந்த திதி சூனியமே கிடையாது. அப்புறம் இந்த ராசிகளுக்கு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ராசியும் பிறந்த திதியை பொறுத்து தான் ஒரு சில ராசிகள் சூனியமாக அமையுது. அப்படிங்கிறதுனால எந்தெந்த திதிக்கு என்னென்ன ராசிகள் அப்படிங்கிறத நம்ம வந்து உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், எல்லா மேடையிலையுமே எல்லாருமே சொல்கிறாங்க. அப்படிங்கும்போது நாம் இப்போ அதை நம்ம சொல்ல வரல. அந்த திதி சூனிய கிரகங்கள் எந்த பாவத்தில் அமைஞ்சிருக்காங்க, அமர்ந்திருக்காங்க. அதுக்குரிய பாவங்களுக்குரிய பிரச்சனைகள் என்ன, பலன்கள் எவ்வாறு கிடைக்கிது அப்படிங்கிறத நம்ம இங்கே பார்க்குறோம். இப்போ இந்த திதி சூனிய அதிபதிகள் வந்து கேந்திரத்தில் அமைந்தாலும் நம்மளுக்கு பலனை கம்மியாக தான் கொடுக்க போகிறாங்க. கேந்திரத்தில் ஆட்சி உச்சமாக இருந்தாலும் நம்மளுக்கு பலன் கொடுப்பது இல்லை. இந்த திதி சூனிய அதிபதிகள் வந்து நம்மளுக்கு வக்ரமாகவோ நீச்சமாகவோ இருந்தால் மட்டும்தான் நம்மளுக்கு பலன், நல்ல பலன், எதிர்மறையான பலன்களை நம்மளுக்கு கொடுக்கும். அதாவது நல்ல பலன்களை கொடுக்கும். ஏன்னா கெட்ட பலன்கள் அப்படிங்கும்போது அதற்கு எதிர்மறை அப்படிங்கும்போது நல்ல பலன்களை நம்மளுக்கு கொடுக்கும். இப்போ இந்த லக்னப்படி பார்த்தீங்கன்னா ஒரு பாவம் திதி சூன்ய அதிபதிகள் வந்து ஒரு லக்னத்திலேயோ அல்லது திதி சூன்ய அதிபதி கிரகங்கள் லக்னத்தில் இருந்தால் என்ன என்ன பலன்கள் கிடைக்கும்னா அவங்களுக்கு தலை சார்ந்த பிரச்சனைகள் கிடைக்கும். அவங்க எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் அதில் தடை தாமதங்கள் கிடைக்கும். அவங்க ஒரு போராட்டமான காலமாக அவங்களுக்கு அமையும். அப்போ லக்னத்தில் திதி சூன்யம் வாங்கினா லக்னாதிபதி எங்கே இருக்காருன்னு நம்ம பார்க்கணும். அதே சமயம் லக்னத்தில் அந்த திதி சூன்யாதிபதிகள் நின்றுட்டாங்க அப்படின்னா அவங்க எந்த செயல்கள் செஞ்சாலுமே அதில் தடை தாமதங்கள் இருக்கும். அவங்க வந்து கடுமையான அவங்களுடைய வாழ்க்கையை ஒரு போராட்ட காலமாக அமைந்திருக்கும். இதே வந்து சுபர்கள் பார்க்குறாங்க அப்படின்னு கேட்டால் அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பலன்கள் எடுக்கணும். அது நம்ம வந்து இப்போ நம்ம வந்து திதி சூன்யத்தை மட்டும் பார்க்குறோம். அதனால் இதை மட்டும் நம்ம இந்த கருத்தில் நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா ஒரு ஜாதகத்தை நம்ம போட்டு விளக்கம் சொல்ல போகிறோம். அதனால் அந்த இதில் நம்ம அப்போ அந்த விளக்கங்களை பார்த்துக்கலாம். இப்போ லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்துல இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா சிம்மத்துலேயும் தனுசுலேயும் திதி சூன்யாதிபதிகள் நின்றோ அல்லது திதி சூன்ய இடமாக சிம்மம் தனுசாக வந்ததுனாலோ உங்களுக்கு பலன்கள் குறைவாக கிடைக்கும். அதாவது அதிக கெடு பலன்கள் கிடைக்காது. ஏன்னா காலபுருஷனுக்கும் 5 9 என்று சொல்லக்கூடிய திரிகோணஸ்தானங்களில் இருக்கும்போது பலன்கள் கிடைக்கும். பொதுவாக லக்னத்துக்கு 5 9 என்று சொல்லக்கூடிய திரிகோணஸ்தானங்களில் இந்த திதி சூன்யாதிபதிகள் நின்றாலோ அது திதி சூன்ய பாவமாக நின்றாலோ நம்மளுக்கு கெடு பலன்கள் கொஞ்சம் குறையும் அப்படிங்கிறத நம்ம இங்கே எடுத்துக்கலாம். அதே போல் ஆட்சி உச்சமாக இருந்தால் கண்டிப்பாக கெடுபலன்கள் தான் அதிகமாக நடக்கும். இதே போல் நம்மளுக்கு சிம்மம் தனுசு நான் சொல்லிட்டேன். அடுத்து 6 8 12ஆம் அதிபதிகள், அதாவது 6 8 12ஆம் இடத்துல திதிசூன்யாதிபதிகள் நின்றாலோ அல்லது 6 8 12ஆம் பாவகங்கள் திதிசூன்யமாக நமக்கு அமர்ந்தாலோ அதிக கெடுபலன்கள் தான் இங்கே கிடைக்கும். அதனால் இப்போ லக்னத்துக்கு நான் சொல்லிட்டேன்ல. அடுத்து ரெண்டாம் அதிபதி லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்துல திதிசூன்யாதிபதிகள் நின்றாலோ அல்லது ரெண்டாம் இடம் திதிசூன்யமாக நமக்கு அமர்ந்தாலோ நம்மளுக்கு என்ன பலன்னா பொருளாதார தடையை தான் முதல்ல நம்மளுக்கு கொடுக்கும். நம்ம எவ்வளவு ஊதியம் நம்ம உழைப்பு ஏற்கிறோமோ அந்த உழைப்புக்கேற்ற ஊதியம் நம்மளுக்கு கிடைப்பதில் நம்மளுக்கு ரொம்ப சிரமங்கள் இருக்கும். அதே போல் இரண்டாம் இடம்ங்கிறது பேச்சு. அப்போ அந்த பேச்சுக்களுக்கு அவங்களுக்கு அதிக தடைகளை கொடுக்கும். தயங்கி தயங்கி நிற்பாங்க.
பின்னாடி போய் நின்றுவாங்க. அவங்க அதிகமாக முன்னாடி வரமாட்டாங்க. கண்ணு பல்லு சம்பந்தமான பிரச்சனைகள் அவங்களுக்கு கிடைக்கும். பேச்சுக்கள்லாம் அவங்களுக்கு தடை தாமதங்கள் ஏற்படும். அந்த பிரச்சனைகளும் அவங்களுக்கு கிடைக்கும். தன வரவு அவங்களுக்கு தாமதமாக தடை தாமதங்கள் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம இங்கே சொல்லலாம். குடும்பம் அப்படிங்கிறதும் இரண்டாம் பாவம். அப்போ குடும்பத்தில் எந்நேரம் ஏதாவது ஒரு பிரச்சனைகள், ஏதாவது ஒரு சங்கடங்கள் இருந்து கொண்டே இருக்கும் அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். மூன்றாம் இடம். இந்த மூன்றாம் இடம் பார்த்தீங்கன்னா மூணாம் அதிபதியும் நம்மளுக்கு செவ்வாயும் பலம் குறையாமல் இருக்கக்கூடாது. ஏன்னா மூன்றாம் இடத்துல திதிசூன்யாதிபதிகள் நின்றாலும், திதிசூன்யமாக நம்மளுக்கு மூன்றாம் இடம் அமர்ந்தாலும் நம்மளுக்கு மூன்றாம் அதிபதி, அதாவது உங்களுடைய லக்னத்துக்கு மூன்றாம் அதிபதியும் செவ்வாயும் பலமாக இருக்கணும். அந்த அவர் வந்து பலம் குறைஞ்சிட்டாங்கன்னா இந்த திதி சூதியம் அதிகமாக பாதிக்கப்பட்டு அவங்களுக்கு கெடுபலன்கள் உண்டாகும். இந்த மூன்றாம் இடம் என்கிறது தைரிய வீரியஸ்தானம். அப்போ அவங்க அங்கே தைரியத்தை இழந்துருவாங்க. மூன்றாம் இடத்துல திதி சூன்ய அதிபதிகள் நின்றாங்கன்னா அங்கே தைரியத்தை இழந்துருவாங்க. முயற்சிகள் அவங்களுக்கு வந்து தடைப்படும். அவங்க என்னதான் முயற்சி பண்ணாலும் அவங்களுக்கு ஏற்ற அந்த காரியங்கள் கை கூடுறதுக்கு ரொம்ப வந்து பலன்கள் கம்மியாக தான் கிடைக்கும். அதே போல் நான்காம் இடம். நான்காம் இடம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு திதி சூன்யமாக அமைந்தாலோ அல்லது திதி சூன்ய அதிபதிகள் அங்கே நின்றாலோ நம்மளுக்கு சந்திரனோட நிலைமையும் நான்காம் அதிபதியோட நிலைமையும் பலம் குறையாமல் இருக்கணும். அவங்க பலமாக இருந்தால் கெடு பலன்கள் நம்மளுக்கு குறைவாக கிடைக்கும். இதே நான்காம் இடத்துல சந்திரனோ அல்லது நான்காம் அதிபதியோ நம்மளுக்கு பலம் இழந்து விட்டால் அந்தக்குரிய நம்மளுக்கு கெடு பலன்கள் அதிகமாக கிடைக்கும். இப்போ நான்காம் இடம் என்கிறது என்னங்க? அம்மா. அப்போ அம்மாவுக்கும் உங்களுக்கு பிரச்சனைகள் உண்டாகும். அதே போல் வீடு, வண்டி, வாகனம் எல்லாமே வந்து நம்மளை இதுதான். கல்வி, ஒரு யூஜி நீங்கள் படிக்கணும் அப்படின்னா அது நான்காம் இடம் தான். அப்போ இதில் எல்லாமே உங்களுக்கு பிரச்சனைகள் ஏற்படும். பெண்களுக்கு அப்படின்னு பொதுவாக கேரக்டர் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இந்த நாலாம் இடத்தை தான் பார்ப்போம். அப்போ நாலாம் அதிபதி திதி சூன்யமாக இருக்கும்போது அங்கே கேரக்டர் வந்து அவங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு மோசமாக அமையும் அப்படிங்கிறத இந்த திதி சூன்யாதிபதி நின்ற இடத்த வச்சு நம்ம சொல்லலாம். அப்போ கெடு பலன்கள் தான் உண்டு. அடுத்து ஐந்தாம் இடம். இந்த ஐந்தாம் இடம் அப்படின்னு பார்க்கும்போது குருவோட நிலைமையே பார்க்கணும். குரு பலமாக இருக்காரான்னு பார்க்கணும். அதே போல் ஐந்தாம் அதிபதி நம்மளுக்கு பலமாக இருக்காரா அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும். இப்போ ஐந்தாம் இடம் நம்மளுக்கு கெட்டுருச்சு அப்படின்னா குழந்தை பிறப்பதில் அங்கே தாமதமோ ஒரு பிரச்சனையோ அல்லது தாம்பத்தியத்திலேயோ அந்த பிரச்சனைகள்லாம் உருவாகும். ஐந்தாம் இடம் என்பது மனம். அப்போ மனது சார்ந்த விஷயங்கள், ஆசை, நம்ம ஆள் மனது ஆசை எல்லாமே ஐந்தாம் இடம் தான். அப்போ குலதெய்வ கோயில் போகாமல் இருக்கிறது, திதி சூன்யத்தில் மாட்டியிருக்கு அப்படின்னா அங்கே குலதெய்வ கோயிலுக்கு நம்ம போகிறதுக்கு தடையாக இருக்கிறது, குழந்தை பிறப்பதில் தாமதம் ஏற்படுது, பூர்வீக சொத்துக்களில் பிரச்சனைகளை கொடுக்கறது, இது எல்லாமே ஐந்தாம் இடம் அங்கே காட்டும். அடுத்து ஆறாம் இடம். ஆறாம் அதிபதி அப்படிங்கும்போது அங்கே செவ்வாய் பலமாக இருக்கணும்.
ஆறாம் அதிபதியும் நம்மளுக்கு பலமாக இருக்கணும். இவங்க ரெண்டு பேரும் பலம் குறைவாக இருந்தாலும் ஆறாம் இடத்துல திதி சூனிய அதிபதிகள் நின்றாலும் திதி சூனிய இடமாக ஆறாம் இடம் அமைந்தாலும் நம்மளுக்கு எதிரி தொல்லை அதிகமாக இருக்கும். செவ்வாய் அங்கே பலமாக இருக்காரு, ஆறாம் அதிபதி அங்கே பலமாக இருக்காரு அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுக்கு அங்கே அதுக்குரிய கெடு பலன்கள் ஒரு 50% நம்மளுக்கு குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதே ஆறாம் அதிபதினா கடன், நோய், வம்பு, வழக்குன்னு எல்லாமே வரும். திதி சூன்யத்தில் மாட்டியிருக்கு அப்படின்னா நீங்கள் நிறைய கடனுக்கு மேலே கடன் வாங்கிடுவீங்க. எதிரிகள் அதிகமாக இருப்பாங்க, அப்போ உங்களை வளரவே விட மாட்டாங்க. இந்த மாதிரியான சூழ்நிலைகள் இங்கே அமர்ந்து விடும். அடுத்து ஏழாம் இடம். ஏழாம் இடம் தான் நம்மளுடைய கலத்திரஸ்தானம். அப்போ ஏழாம் இடத்துல போய் ஒரு திதி சூனியாதிபதி நின்றாலோ, அது திதி சூனிய பாவகமாக நம்மளுக்கு ஏழாம் இடம் அமர்ந்தாலோ நம்மளுக்கு திருமணம் சம்பந்தமான பிரச்சனைகள் எழும். ஒருவேளை அவங்களுக்கு திருமணம் ஆயிட்டாலும் அவங்களுக்கு பிரிவு என்ற ஒன்று வந்துவிடும். ஆகவே ஏழாம் இடம் எப்படி இருக்குது அப்படிங்கிற பார்க்கணும். சுக்கிரனையும் செவ்வாயும் பார்க்கணும். ஆணாக இருந்தால் சுக்கிரனையும் பெண்ணாக இருந்தால் செவ்வாயையும் நம்ம பார்க்குறோம். அப்போ அந்த பலம் வந்து அங்கே ஏழாம் அதிபதி பலமாக இருக்காரா அப்படிங்கிறதையும் நம்ம அங்கே செக் பண்ணிக்கணும். அடுத்து எட்டாம் இடம். எட்டாம் இடம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா எட்டாம் அதிபதி வீடு கொடுத்தவர் எங்கே இருக்காரு அப்படின்னு பார்க்கணும். எட்டாம் இடம் திதி சூன்ய அதிபதி நின்றாலும் திதி சூன்யமாக எட்டாம் பாவகம் உங்களுக்கு அமர்ந்தாலும் அதிர்ஷ்டம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து அங்கே கிடைக்காம போயிடும். அங்கே எட்டாம் இடத்துல திதிசூன்யாதிபதி வந்து பலமாக நின்றுட்டாங்க அப்படின்னா நம்மளுக்கு இந்த லாட்ரி, சூதாட்டம் இதில் எல்லாம் அவங்க பெரும் நஷ்டத்தை அனுபவிப்பாங்க. அது மூலமாக அவங்களுடைய விரயத்தை அனுபவிப்பாங்க. காலமெல்லாம் வாழ்நாள் முழுக்க ஆயுள் பங்கம் அப்படிங்கிறது ஒன்று வந்து அங்கே கெட்டுரும். அதே போல் காலமெல்லாம் வாழ்க்கையில் அவங்க வந்து கடுமையான போராட்ட நிலையில் தான் அவங்களுக்கு அசிங்கம், அவமானம் இந்த மாதிரி பிரச்சனைகளை அவங்களுக்கு உருவாக்கி கொடுத்துரும். அடுத்து ஒன்பதாம் இடம். ஒன்பதாம் இடம் அப்படின்னு பார்க்கும்போது திதி சூன்யமாக அமர்ந்தாலும் ஒன்பதாம் பாவகம் உங்களுக்கு திதி சூன்யமாக அமர்ந்து விட்டாலும் அப்பா தந்தை சம்பந்தமான நம்மளுக்கு பாக்கியமே வந்து ஒன்பதாம் இடம் தான். அப்போ சூரியனோட நிலைமையை நம்ம அங்கே பார்க்கணும். அப்போ சூரியன் வந்து அங்கே பலமாக இருக்காரா, ஒன்பதாம் அதிபதி எங்கே இருக்காரு, அவரும் பலமாக இருந்துட்டாங்கன்னா நம்மளுக்கு இந்த ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானத்தில் குறைவுகள் அப்படிங்கிறது குறைவாக இருக்கும். நல்ல பலன்கள் அப்படிங்கிறது நம்மளுக்கு அதிகமாக கிடைக்காம அங்கே தடுத்துருவாங்க. அப்போ ஒன்பதாம் இடம் நம்மளுக்கு சுத்தமாக இருக்கணும்னா இந்த ஒன்பதாம் இடம் அப்படின்னு பார்க்கும்போதே நம்ம அங்கே முன்னோர் தர்ப்பணம் செஞ்சிடணும். பித்ரு தர்ப்பணம் நம்ம கண்டிப்பாக பண்ணணும். சூரியன் அங்கே கெட்டிருக்காரு அப்படின்னாலும் சூரிய நமஸ்காரம் டெய்லி பண்ணி அவங்கள நம்ம வந்து ஒரு பரிகாரமாக அந்த எடுத்துக்கலாம். நான் பரிகாரம் பின்னாடி நான் சொல்கிறேன். இப்போ ஒன்பதாம் பாவத்துக்கு வரைக்கும் நம்ம பேசிகிட்டு இருப்போம். இப்போ ஒன்பதாம் பாவம் அப்படிங்கும்போது ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது இங்கே சூரியன் வந்து பலமிழந்து இருக்கக்கூடாது. சூரியன் அங்கே பலம் இல்லாமல் இருந்துட்டாருன்னா கண்டிப்பாக அந்த ஒன்பதாம் இடம்ங்கிற அந்த பாக்கியஸ்தானம், ஐயா சொன்ன மாதிரி ஒன்பதாம் இடம் வந்து நம்மளுக்கு திருமணத்துக்கு அப்படிங்கும்போது அந்த பாக்கியஸ்தானம் அங்கே தடை விட்டுரும்.
அடுத்து 10ஆம் இடம். 10ஆம் இடம் அப்படிங்கும்போது 10ஆம் இடம் திதி சூன்ய அதிபதிகள் நின்றாலும், 10ஆம் இடம் உங்களுக்கு திதி சூன்ய பாவமாக அமைந்தாலும், 10ஆம் இடம் வந்து நம்மளுக்கு தொழில் ஸ்தானம், கர்மஸ்தானம்னு சொல்லுவோம். மாமியார் என்று சொல்லக்கூடியதும் அங்கே தான். பெண்களாக இருக்கும்போது திதி சூனியத்தில் அந்த 10ஆம் இடம் மாட்டிக்கிச்சுன்னா மாமியார் மருமக சண்டை தீரவே தீராது. அப்போ அந்த பிரச்சனைகள் வந்துடும். 10ஆம் அதிபதி பலமாக இருக்காங்க அப்படின்னா நம்மளுக்கு ஓரளவுக்கு கெடுபலன் கொண்டு அப்பப்போ சண்டை போட்டுக்குவாங்க, அப்பப்போ சேர்ந்துக்குவாங்க அப்படிங்கிற மாதிரி இருந்துக்கலாம். கர்மம் அப்படிங்கிறபோது அப்போ 10ஆம் இடம், அப்போ மாமியாருக்கு அவங்களுக்கு வந்து ஒரு கர்மம், அந்த விஷயங்கள் வந்து கர்மா அது வந்துருமா அப்படிங்கிறத அந்த ஃபுல் ஜாதகத்தை வச்சு நம்ம செக் பண்ணிக்கணும். திதி சூனியம் இப்படி அமையும் போது தொழில் முடக்கம் ஏற்பட்டுரும். தொழிலில் முடக்கம் அப்படிங்கும்போது 10ஆம் இடம் அப்படிங்கும்போது எங்கே பார்ப்பார், 4ஆம் இடத்தை பார்ப்பார். சுகஸ்தானம் நம்மளுக்கு கண்டிப்பாக பாதிக்கப்படும். அப்போ 10 அப்படின்னு சொல்லும்போது தொழில் முடக்கம். அப்போ தொழிலெலாம் யார் செய்யலாம் அப்படிங்கிறத இந்த திதி சூன்ய அதிபதிகள் நின்ற இடத்த வச்சும் நம்ம வந்து செக் பண்ணிக்கலாம். அடுத்து 11ஆம் இடம். 11ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து மூத்த சகோதரர்கள், லாபஸ்தானம், அபிலாசிகள். ஒரு ஜாதகரோட அபிலாசிகள் அனைத்தும் நிறைவேறக்கூடிய இடம் அந்த 11ஆம் இடம் தான். இரண்டாம் திருமணமும் அந்த 11ஆம் இடத்தை சொல்லலாம். அப்போ திதிசூனியாதிபதிகள் 11ஆம் பாவத்தில் நின்றாலும் 11ஆம் இடம் திதிசூனியமாக அமர்ந்து விட்டாலும் நம்ம வந்து மூத்த சகோதரர்களிடையே பிரச்சனைகள் அதிகமாகும். அப்போ அங்கே சனி பகவான் அப்படிங்கிறது மூத்தவங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். அப்போ சனி பகவானோட நிலைமையும் நம்ம அங்கே செக் பண்ணிக்கணும். அவங்க எந்த இடத்துல இருக்காங்க, பலம் குறையாமல் இருக்காங்களா அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துக்கணும். அடுத்து லாபம் அப்படிங்கிறது அங்கே என்னதான் நீங்கள் தொழில் செஞ்சாலும் 11ஆம் இடம் திதிசூன்யமாக இருந்தால் அந்த லாபம் நமக்கு பிரயோஜனமாக, அது அடுத்தவங்களுக்கு பிரயோஜனம் இல்லை. உங்களுக்கு தொழிலில் லாபம் இருக்குது, உங்களுக்கு 10ஆம் இடம் அருமையாக இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா 10ஆம் இடத்துக்குரிய லாபம் வரும். ஆனால் அந்த லாபத்தை நம்ம அனுபவிக்க முடியாது. அதாவது மற்றவங்களுக்காக நம்ம அதை செய்யக்கூடிய நிலைமையில போயிடும். அடுத்து 12ஆம் இடம். 12ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆயன சயன போகம், இன்னொன்று விரயஸ்தானமும் உங்களுக்கு 12ஆம் இடம் தான். அப்போ நம்ம எவ்வளோதான் சம்பாதிச்சாலும் 12ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல திதிசூனிய அதிபதிகள் நின்றாலும், திதிசூனிய பாவமாக 12ஆம் இடம் அமர்ந்தாலும் நம்மளுக்கு விரயம் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிறது அங்கே நமக்கு தூக்கம் அப்படிங்கிறது அங்கே நம்மளுக்கு கிடைக்கவே கிடைக்காது. அதே போல் பயணங்கள் செல்லும்போது ஏகப்பட்ட பிரச்சனையை அவங்க அனுபவிப்பாங்க அப்படிங்கிறதையும் நம்ம இங்கே சொல்லலாம். 12ஆம் இடத்துலேருந்து இங்கே 6ஆம் இடத்த நம்ம பார்க்கறதுனால அங்கேயும் நம்மளுக்கு பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும். சரி, இப்போ நம்ம 12 பாவத்துக்கும் நம்ம பார்த்துட்டோம். இப்போ நான் உதாரண ஜாதகத்தோட உங்களுக்கு ஒரு விளக்கம் சொல்கிறேன். ஒரு 3 ஜாதகம், ஒரு 4 ஜாதகம் வந்து உதாரண ஜாதகம் சொல்கிறோம். இந்த திதி சூன்யாதிபதிகள் வந்து 2, 4, 7, 8, 12 ஆகிய வீடுகளில் ஏதேனும் 2 திதி சூனியம் அமர்ந்து சம்பந்தம் பெற்றுச்சுன்னா, இப்போ திதி சூனியங்கிறது 2 இடம் வரும், ஒரு சில ராசிக்கு ஒரு சில திதிக்கு 4 இடம் வரும்.
அப்போ இந்த மினிமம் வந்து 2 திதிகள் 2 இடம் வந்து நம்மளுக்கு சம்மந்தப்பட்டுருச்சு அப்படின்னா மன வாழ்க்கையே இல்லை, அங்கே திருமணமே நடக்காது அப்படிங்கிறது தான். அது போக மன வாழ்க்கை அப்படியே அமர்ந்து விட்டாலும் அங்கே பிரிவினை அப்படிங்கிறது ஒன்று ஒன்றாயிரும். உபய லக்னத்திற்கு சதுர்த்தசி திதியில் பிறந்தவங்க 2 திருமணம் அல்லது திருமணமே ஆகாது அப்படிங்கிற அமைப்பு உண்டாயிரும். இப்போ உதாரண ஜாதகம் பார்ப்போம். ஒரு 37 வயது பெண்ணோட ஜாதகம் இது. லக்னம் வந்து மிதுன லக்னம். இங்கே சப்தமி திதியில் அவங்க பிறந்திருக்காங்க. தனுசு கடகம் அப்படிங்கிறது இங்கே திதி சூன்யமாக அமையுது. அப்போ கடகம்ங்கிறது 2ஆம் இடம், தனுசுங்கிறது 7ஆம் இடம். அப்போ 2 7 அப்படிங்கிற ரெண்டுமே இங்கே சம்மந்தப்பட்டுருச்சு. அதே போல் 7ல் தான் இங்கே குரு, இவருக்கு வந்து 7ல் பாதகாதிபதியாயும் அவர் குருவாகவும் அமர்ந்துறாரு. அப்படிங்கும்போது இவங்களுக்கு 2 4 7 8 12 இந்த இடங்கள்ல 2 விதிகள், அதாவது 2 திதி சூனிய ராசிகளுமே இங்கே 2 7 சம்மந்தப்படுறதுனால இந்த ஜாதகருக்கு இப்போ வரைக்கும் திருமணம் ஆகவில்லை அப்படிங்கிறத நம்ம இங்கே எடுத்துக்கலாம். அதே போல் இரண்டாவது ஜாதகம் பார்த்தீங்கன்னா இது வந்து மீன லக்னம், இதுவும் உபய லக்னம் தான். இந்த லக்னத்தில் பார்த்தீங்கன்னா இந்த பெண்ணுக்கு வந்து 49 வயதாயும் திருமணம் ஆயிடுச்சு. ஆனால் எப்படி பிரிவாச்சு அப்படிங்கிறத நம்ம இங்கே பார்க்கலாம். இப்போ மீன லக்னம், இந்த லக்னத்துக்கு பார்த்தீங்கன்னா இவங்க சதுர்த்தசி திதியில் பிறந்திருக்காங்க. அப்போ நாலு ராசிகள் வந்து இவங்களுக்கு திதி சூன்யமாக அமையும். மிதுனம், கன்னி, தனுசு, மீனம் அப்படிங்கிற நாலுமே வந்து இவங்களுக்கு திதி சூன்யமாக தான் நம்மளுக்கு அமையும். அப்போ இங்கே புதனும் குருவுமே இவங்களுக்கு வந்து திதி சூன்யமாக தான் அமைஞ்சிருக்கு. ஆனாலும் இவங்களுக்கு marriage ஆயிருக்கு. எப்படி அப்படின்னா 7ஆம் இடம் என்று சொல்லக்கூட 7ல் வந்து சூரியன் சந்திரன், அதே போல் 7ஆம் அதிபதி பார்த்தீங்கன்னா 8ல் சுக்கிரனோட சேர்ந்திருக்கார். புதனும் சுக்கிரனும் 8ல். இங்கே வந்து நம்மளுக்கு திதி சூன்யாதிபதி அப்படிங்கிற குரு வந்து பார்த்தீங்கன்னா 9ல் விருச்சிகத்தில் இருக்கார். இப்போ இந்த இதில் வந்து இவங்களுக்கு 7ஆம் அதிபதி வந்து 8ல் இருந்தாலும் அதுக்குரிய திசாபுத்திகள் அவங்களுக்கு வர்றதுனால அவங்களுக்கு marriage ஆயிடுச்சு. ஆனால் பார்த்தீங்கன்னா கணவர் வந்து 8ல், இப்போ 7ஆம் அதிபதி 8ல் அப்படிங்கும்போது அங்கே என்ன பிரச்சனை வரும் நம்மளுக்கு, அவங்களால நம்மளுக்கு யூஸ் இல்லை அப்படிங்கிற ஒரு பிரச்சனை வரும். அப்போ அவங்க வந்து தற்கொலை செய்து இறந்துட்டாங்க. அதுக்கப்புறம் இரண்டாவது திருமணம் நடந்துச்சு. அந்த இரண்டாவது திருமணமும் அவங்களுக்கு நிலையாக இருக்கல, பிரிஞ்சு தான் வாழ்கிறாங்க. அப்போ இங்கே வந்து ஒரு திருமணம் அப்படிங்கிற உபய லக்னத்திற்கு ஒரு திருமணம் நடந்தாலும் அது வந்து ஒரு சந்தோஷத்தை கொடுக்கல. இரண்டாவது திருமணமும் அவங்களுக்கு வந்து செயல்ல ஆகலை அப்படிங்கிறது. இந்த திதி சூனியாதிபதிகள் எந்த அளவுக்கு வந்து இவங்களுக்கு கெடுபலன்களை கொடுக்குறாங்க அப்படிங்கிறதுக்கு இந்த ஒரு ஜாதக விளக்கம். அடுத்தது பார்த்தீங்கன்னா மூணாவது ஜாதகம். மூணாவது ஜாதகம் 42 வயது ஜாதகர். இவங்க வந்து துவாதசி திதியில் பிறந்திருக்காங்க. துலாம் மகரம் தான் இவங்களுக்கு திதி சூனியம். இவங்களுடைய லக்னம் பார்த்தீங்கன்னா சிம்ம லக்னம். சிம்ம லக்னத்துக்கு மகரம் அப்படிங்கிறது வந்து மகரம் சனியும் சுக்கிரனும் தான் இவங்களுக்கு வந்து திதி சூன்யாதிபதிகள். அப்படி இருக்கும்போது இங்கே வந்து சுக்கிரன் வந்து 4ல் தான் இருக்கார். சனிங்கிறது 12ல், அதாவது 7வது அதிபதியாகி இந்த லக்னத்துக்கு சிம்ம லக்னத்துக்கு 7ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சனி பகவான் வந்து திதிசூன்யாதிபதியாக வராரு. அவர் 12ல் இருந்து மறைந்துட்டாலும் அதுக்குரிய கெடு பலன்களை இங்கே கொடுத்துட்றாரு. ஏன்னா இங்கே மேரேஜே ஆகலை. ஏன்னா கலத்திரக்காரகனே சுக்கிரன், கலத்திராதிபதி சனி, இவங்களோட தொடர்பு ரெண்டு பேருமே வந்து ரெண்டுமே திதிசூன்யாதிபதிகள். அப்படிங்கும்போது இவருக்கு இந்த இப்போ வரைக்கும் திருமணமே அப்படிங்கிறது ஒன்று கிடையாது. இவங்களுக்கு வயசு பார்த்திங்கன்னா 42. இங்கே வந்து ரெண்டு விதிகளுமே நம்மளுக்கு இங்கே பொருந்துது. 2ஆம் இடம் 7ஆம் இடம் என்று சொன்னாலும் கலத்திரஸ்தானாதிபதியும் 7ஆம் அதிபதியும் திதிசூன்யாதிபதிகளாக இருக்கிறாங்க. அப்படிங்கும்போது இவங்களுக்கும் இங்கே வந்து சுக்கிரன் இப்போ 4ல் இருந்துச்சுன்னா நம்மளுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு, நல்ல ஒரு இடம்தான், நான் கேந்திரத்தில் இருக்காங்க அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆனால் அவங்களுக்குரிய அந்த சுக்கிரனுக்குரிய அந்த சுகபோக வாழ்க்கையை கொடுப்பாங்க. ஆனால் அங்கே திருமணம் என்று சொல்லக்கூடிய கலத்திரஸ்தானாதிபதி போய் திதிசூன்யத்தில் மாட்டியிருக்கனால இவங்களுக்கு இப்போ வரைக்கும் அவங்களுக்கு திருமணம் அப்படிங்கிறது ஒன்று நடக்கவே இல்லை அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். அடுத்து இன்னொரு ஜாதகம், 4வது ஜாதகம். இந்த 4வது ஜாதகம் வந்து 33 வயசு ஜாதகம், சதுர்த்தசி திதியில் பிறந்திருக்காங்க. லக்னம் பார்த்திங்கன்னா ரிஷப லக்னம். சதுர்த்தசி திதிங்கும்போது மிதுனம், கன்னி, தனுசு, மீனம், அதாவது 4 ராசிகள் தான் இங்கே வந்து திதிசூன்யமாக அமையும். புதனும் குருவும். இந்த புதனும் குருவும் பார்த்தீங்கன்னா இவருக்கு வந்து 9ஆம் இடத்துல தான் குரு இருக்கார். புதன் பார்த்தீங்கன்னா லக்னத்திலேயே புதன். அப்படி இருந்தும் இவருங்களுக்கு வந்து இந்த ஜாதகத்தில் இவருக்கு marriage ஆகலை. எப்படி அப்படின்னா மிதுனம், கன்னி, மீனம், தனுசு அப்படின்னு சொல்லக்கூடிய புதன் குரு வந்து திதிசூன்யாதிபதிகளாக வந்து 9ஆம் இடத்துல இருந்து ஒரு பாக்கியத்தை கொடுக்கணும். அப்படி இருந்தாலும் அவங்களுக்கு பொருளாதாரத்தை கொடுத்து திருமணம் என்ற ஒரு அமைப்பை அவங்களுக்கு கொடுக்கல. உயிர்காரகத்துவம் பொருள் காரகத்துவம்னு நம்ம சொல்லுவோம். ஏதாவது ஒன்று தான் நம்மளுக்கு கொடுப்பார். குரு வந்து நல்ல நிலைமையில இருக்காங்க அப்படின்னா ஏதாவது ஒன்று, அதாவது உயிர்காரகத்தை கொடுத்தா பொருளை நம்மளுக்கு எடுப்பார், பொருளை கொடுத்து பொருளாதாரத்தை கொடுத்தா நம்மளுக்கு காரக உறவுகளை கொடுக்க மாட்டார். அப்படிங்கிற அமைப்பில் இவருக்கு வந்து 7ஆம் அதிபதி செவ்வாய் அப்படி பார்த்தீங்கன்னா திதி சூன்ய அதிபதியாக நிற்கிறாரு. 7ஆம் அதிபதியில் போய் நம்மளுக்கு திதி சூன்யாதிபதி நின்று 2ல் இருந்தாலும் குடும்பத்தை அப்படிங்கிற ஒரு அமைப்பில் கொடுக்கறதுனால இவருக்கு திருமணம் இது வரைக்கும் ஆகவில்லை அப்படிங்கிற அமைப்பு ஒரு இது. சரி, இப்போ நம்ம இது வரைக்கும் 12 பாவங்களில் வந்து நின்ற திதி சூன்ய அதிபதிகள் என்னென்ன பலன்களை கொடுத்தாரு அப்படின்னு நம்ம சொன்னோம். ஒரு 4 ஜாதகத்தை நம்ம வந்து விளக்கம் போட்டு நம்ம உங்களுக்கு கொடுத்தோம். மேற்கொண்டு உங்களுக்கு ஏதாவது விளக்கங்கள் தேவைன்னா என்னை நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கலாம். ஸ்ரீமதி கவிதா சக்திவேல், திருப்பூர் மாவட்டம்.
திருப்பூர் சகோதரிங்கள்ங்கிற மாதாந்திர கருத்தரங்கள் நானும் ஈஸ்வரி ராஜ் 2 பேரும் சேர்ந்து நடத்திக்கிட்டு இருக்கோம். இது இப்போ வர 28ஆம் தேதி ஒரு கருத்தரங்கம் நடக்குது. அனைவரும் வந்து அந்த கருத்தரங்களை கலந்துக்கலாம். என்னுடைய ஃபோன் நம்பர் 9751849308, 9751849308 இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். இப்போ திதி சூனியத்துக்கு நம்ம என்ன பரிகாரம் பண்ணலாம் அப்படிங்கிறது நம்ம இப்போ இங்கே பார்க்கலாம். இப்போ 15 திதிகளுக்கும் வளர்பிறை தேய்பிறைகளுக்கு தனித்தனியாக வந்து யார் வந்து அதிபதி, அவங்களுக்கு வந்து எந்த ஊருக்கு போனால் அங்கே வந்து அந்த கோயிலில் போய் நம்ம பரிகாரம் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். இப்போ பரிகாரம் அப்படின்னு நம்ம சொல்லும்போது எந்த பாவம் நம்மளுக்கு வலுவிழந்திருக்கோ அந்த பாவத்துக்கு நேர் 7ஆம் இடம் தான் அதுக்கு நிவர்த்தி ஸ்தானம். அப்போ நிவர்த்தி ஸ்தானாதிபதி வந்து நல்ல நிலைமையில இருந்தால் மட்டும்தான் நம்ம பரிகாரம் அப்படிங்கிற ஒன்றை நம்ம செய்ய முடியும். இப்போ இந்த பரிகாரம் அப்படிங்கிறது நம்ம வழிபாடுகள் மேற்கொள்வது மூலம் மனம் வந்து வலிமையடையும். நம்ம வழிபாடு போயிட்டோம், கோயிலுக்கு போயிட்டோம் அப்படின்னு ஒரு மைண்ட் செட்டு வந்து நம்மளுக்கு நல்லதாக ஒன்று அமைஞ்சிருக்கும் போது நம்மளுக்கு நல்லாயிரும் அப்படிங்கிற மனமே கோயில் அப்படிங்கிற மாதிரி நம்மளுக்கு என்ன நம்ம நினைக்கிறோமோ எண்ணமும் செயலும் நம்மளுக்கு நல்லதாக இருந்தால் நம்மளுக்கு நல்லது அமையும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக இந்த வழிபாடு அப்படிங்கிறத தெய்வத்தை நம்ம வந்து நம்புகிறோம். இப்போ இந்த தெய்வத்தை வந்து நம்ம வழிபாடு செய்கிறது அதுக்குரிய திதிகளுரிய கோயிலுக்கு நீங்கள் போய் வழிபாடு பண்ணிக்கிங்க. கூகுளில் போட்டிங்கன்னா கூட அந்த இதெல்லாம் வந்துடும். நம்ம இப்போ அதை சொன்னோம்னா இன்னும் டைம் ஆகிடும். அதனால் எல்லோருமே இதற்கு பொதுவான ஒரு பரிகாரம் என்று ஒன்று உள்ளது. முதல்ல பார்த்தீங்கன்னா அன்னதானம். இந்த அன்னதானம் அப்படிங்கிறது யார் யாருக்கு திதி சூனியாதிபதிகள் மறைஞ்சிருக்கோ அல்லது கெடுபலனை கொடுக்கக்கூடியதோ அவங்க எல்லாத்தையுமே அன்னதானம் யார் யாருக்கு எவ்வளோ இல்லாதவங்களுக்கு போய் நம்ம கொடுக்கணும். இருக்கிறவங்களுக்கு நம்ம கொடுக்கறது பெரிய பெரிய வந்து நம்மளுக்கு பயன் புண்ணியத்தை கொடுக்க போகிறதில்ல. இல்லாதவங்க ஒரு வேளை சாப்பாட்டிற்கு கூட கஷ்டப்படுறவங்க அவங்க வயிறார மகிழ்ந்து உங்களை ஆசீர்வாதம் பண்ணும்போது அந்த புண்ணியம் நம்மளுக்கு சேரும். அப்போ யார் இல்லாமல் இருக்காங்களோ அவங்களுக்கு 3 வேளை சாப்பாடோ அல்லது ஒரு வேளை சாப்பாடோ அவங்களுக்கு வயிறார சாப்பாடு வாங்கி கொடுக்கும்போது அந்த அன்னதானத்தோட மகிமைகள் நம்மளுக்கு வந்து இங்கே வந்து அதிகமாக கொடுக்கும். அப்போ அந்த புண்ணியங்கள் நம்மளுக்கு சேரும். முதல் பரிகாரம் என்று சொன்னால் அன்னதானம் தான். அந்த அன்னதானத்தை நீங்கள் செய்யுங்க. எப்பப்போ உங்களால் முடியுமோ, யார் யாருக்கு முடியுமோ அந்த அன்னதானத்தை முதல்ல செய்யுங்க. இரண்டாவது பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கர்மா அப்படிங்கிறது நம்ம செய்யறது கூடியதாக இருந்தாலும் நம்ம செய்கிறது நம்மளுடைய கரண்ட்டில் இப்போ இந்த வாழ்வில் நம்ம ஏதாவது சில பிரச்சனையை சில தவறுகள் செஞ்சுருந்தாலும் நம்மளுக்கு வரும். அதே போல் பிறக்கும் போதே ஒரு கர்மா நம்மளுக்கு சுமந்து வருவோம். அப்போது முன்னோர்கள், நம்ம முன்னோர்கள் செய்யக்கூடிய அவங்களுக்கு உரிய அந்த பித்ரு தர்ப்பணம், அவங்க வந்து ஆத்மா அவங்களுடைய ஆசீர்வாதம் இருந்துச்சுன்னா நம்மளுக்கு எல்லாமே ஒரு நல்ல ஒரு இருக்கும். அப்போ பித்ரு தர்ப்பணம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நீங்கள் மறக்காமல் செய்யணும். அமாவாசைகளில் அவங்களுக்கு ஒரு திதியோ ஒரு எள்ளுந்தண்ணி தெளிக்கிறதோ அல்லது வருஷாந்திரம் ஒரு திவசமோ இந்த மாதிரி செஞ்சு அவங்களுக்கு படையல் போட்டு அவங்களுடைய ஆன்மாவை சாந்திப்படுத்தணும் அப்படின்னம்னா நம்மளுக்குரிய தோஷங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். அப்போவும் நம்ம என்ன செய்கிறோம்னா சாப்பாடு தான் போடுறோம். அப்போவும் அந்த இடத்துல அன்னதானம் அப்படிங்கிற ஒரு விஷயந்தான்.
இந்த திதி சூனியமோ அல்லது நம்மளுக்கு பாவங்கள் கெட்டு இருந்தாலோ எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் நம்ம அன்னதானம் செய்யும்போது நம்மளுடைய பாவங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும் என்று சொல்லி வாய்ப்பு கொடுத்த டாக்டர் PA Mukundan Murali ஐயா அவர்களுக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மிக சிறப்பான முறையில் கவிதா சக்திவேல் மேடம் அவர்கள் திதி சூன்யம் என்ன பண்ணும், நம்ம ஜாதகத்தை யோகமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சிறப்பான அம்சங்கள் எப்படி இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து ரொம்ப அற்புதமான முறையில் முதல் முறையாக நம்முடைய மகரிஷி ஜோதிட ஆராய்ச்சி மாதாந்திர கருத்தரங்க கூட்டத்தில் கலந்து கொண்டு மிக சிறப்பான முறையில் சிறப்புரையாற்றிய நம்முடைய கவிதா சக்திவேல் மேடம் அவர்களுக்கு இப்பொழுது பொன்னாடை போற்றி சிறப்பு செய்திருக்கின்றது உங்களுடைய உற்சாகமான கைத்தட்டலோட. அடுத்தபடியாக பிரசன்னம் அப்படின்னா ஜோதிடத்தில் இப்படிதான் சொல்ல வேண்டும் அப்படின்னு.